BIGG BOSS வீட்டில் போட்டியாளர்களுக்கு டெய்லி ஏதாச்சும் ஒரு டாஸ்க் கொடுத்து தோக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தண்டனை கொடுப்பாங்க. முந்தா நேற்று வீட்டுக்கு உள்ளேயே விடாமல் வெளியவே உட்கார வச்சுட்டாங்க ஜூலியை. நேற்று பார்த்தீங்கன்னா ரெண்டு டீம்களுக்கு சமைக்கும் போட்டி வைக்கப்பட்டுச்சு. அதுக்கு நடுவராக ஜூலி இருப்பாங்க. தோக்கும் அணியில் இருக்கிறவங்க ஜூலிக்கு பணிவிடை செய்யணும், ஜூலியோடைய கால் தரையில் படாமல் பார்த்துக்கொள்ளணும் அப்படின்ட்டும் அதுக்காக ரெட் கார்பெட் விரிக்கும் பணியை ஓவியா கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் ஓவியா ஜூலி நடக்கும்போது கார்பெட்டை இழுத்துட்டாங்க. அதனால ஜூலி கீழே விழுந்தாங்க. தமிழக இளைஞர் மத்தியில் பெரும் வரவேற்பையும் ஆதரவையும் பெற்றிருக்கிற ஓவியாவுடைய புகழை குறைக்கிறதுக்காகவே BIGG BOSS இது போன்ற டாஸ்க்கை கொடுத்து டெய்லி ஓவியாவை அழ வச்சுட்டு வருவதா சமூக வலைதளங்களில் நெட்டிசன்கள் விமர்சிச்சுட்டு வராங்க. இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.